இறுதி செய்தியாக, தமிழகத்தின் முதல் முறையாக தாமரையை மலர வைத்தவர் வேலாயுதம் அவர்கள் வந்து காலமானார் அப்படிங்கக்கூடிய ஒரு துக்க செய்தி நமக்கு வந்திருக்கு சார். இன்னைக்கு திரு வேலாயுதம் அவர்கள் தான் முதல் முதலில் த பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பத்மநாபபுரம் தொகுதியைச் சேர்ந்தவர். அவர் காலமாயிட்டாருங்கிற செய்தி வந்திருக்கு சார். அவர் பற்றி
காலையில் எனக்கு செய்தி வந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. சமீபத்தில் தான் எங்களுடைய எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மீட்டிங் நடந்த அன்னைக்கு ஐயாவு மஹால் அவர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தேன் பார்த்தேன் அவ்வளவு அற்புதமாக பேசிகிட்டு இருந்தார். என்னை நலம் விசாரித்தார், எப்படி இருக்கீங்கன்னாரு, எல்லாம் பேசினோம், எல்லாம் பேசி கொண்டு இருந்தோம். அன்னையிலேருந்து நாங்கள் நண்பர்கள் தான், தொண்ணூத்தாறுலேருந்து நாங்கள் நண்பர்கள் தான், அதுக்கு முன்னால் இருந்த நண்பர்கள் தான். ஒரு சிறந்த நண்பரை நான் இழந்திருக்கிறேன். நான் ஒரே நாடு என்ற பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆசிரியர் என்ற முறையிலும் கூட ஒரே நாடு சார்பிலையும் ShreeTV ஸ்ரீ டிவியில் நான் ஒரு பேனலிஸ்ட், அந்த முறையிலையும் ShreeTV சார்பிலையும் உரிமையை எடுத்துக்கொண்டு நான் வேலாயுதம் அவர்களுக்கு மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த அஞ்சலியை என்னுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய உற்றார் வரவனுக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஆன்மா சத்கதி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சார், தமிழ்நாட்டில் நீங்கள் அன்றைய பாரதிய ஜனதா இன்றைய பாரதிய ஜனதா கட்சி பற்றி பேச போகிறதில்லை. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அதனுடைய ஈக்குவேஷன் மாறி இருக்குது. மோடி அதாவது வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஈக்குவேஷன் மாறிடுது. ஆளும் கட்சின்னா நிறைய பேர் பிஜேபிக்கு வந்தாங்க, ஆட்சிக்கு வந்த உடனே காணாமல் போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்திருக்காங்க. பிஜேபி ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கவுந்திருந்தால் எத்தனை பேர் போயிருப்பாங்கங்கிறது தெரியாது. இன்றைக்கி நீடிக்கிறார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் நீடிப்பார்கள். அவர்களை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவர்களால நிறைய பிரச்சனையும் கட்சிக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது, இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. இப்போ நடந்து முடிந்த எலெக்ஷனில் வந்து அத்தனை விஷயங்களையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு கட்சினா இதை இப்படி பெருமை, இன்னொரு பக்கம் சொல்லுதான் இதை பெருமையாக சொல்லிருக்கலாம். கட்சி வளர்கிறது, ஆகையினால கட்சியில எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் வேலாயுதம் அவர்கள் சங்க சுயம் சேவகர், ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி பெற்றவர். அவர் எம்எல்ஏ இருந்த காலத்திலையும் சரி, இன்று வரைக்கும் அவர் தன்னுடைய சுயம் சேவக் தன்மையை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காதவர். அதாங்க முக்கியம். அந்த கிராமம் கருப்புக்கோடு எமர்ஜென்சி காலத்தில் யார் யாரெல்லாம் கொஞ்சம் தலைமறைவாக இருக்காங்களோ அங்கெல்லாம் அந்த ஊரில் தான் இருந்தாங்க. அந்த ஊரே அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது. போலீஸ்காரர்கள் அந்த வீட்டுக்கு வரக்கூடாது, ஊருக்கு வரக்கூடாது. அதான் இந்த காலத்தில் இந்த ராஜாக்கள் அகழி தோண்டுவாங்கல்ல, அப்படி ஊரை சுற்றி அகழி தோண்டிட்டு இருந்த ஊர் அது.
எந்த சங்க அதிகாரி போனாலும் அந்த ஊரில் யாராவது ஒரு நாள் ஒரு புரோகிரத்தில் சாப்பாடுவார் சாப்பிடுவார்னு இருக்கும். அப்படி இருந்த ஊர். அவருடைய வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை. இன்னைக்கு கருணாநிதி வந்து என்னுடைய வீடு என்னுடைய காலத்துக்கு அப்புறம் கோபாலபுரம் வீடு ஆஸ்பத்திரி ஆகும்னு சொன்னார். ஆயிடுதா? ஆயிடுதா?
இல்லை, இது வரைக்கும் ஆகலை.
இப்போவாது ஆகுமா? ஆக விட மாட்டாங்க. எப்படி நேஷனல் ஹெரால்டு சொத்தை காங்கிரஸ் எடுத்ததோ அப்படி இந்த சொத்தை எப்படி திமுக குடும்பம் வச்சுக்குமோ அப்படிதான் வைக்கும். ஆஸ்பத்திரிலாம் கொடுத்துட மாட்டாங்க. அவ்வளோ அவ்வளோ நல்லவங்க அவங்க. ஆனால் இவர் தன்னுடைய சொந்த வீட்டை சேவா பாரதிக்கு கொடுத்தார்.
வாழும்போது
வாழும்போது சேவா பாரதிக்குன்னு எழுதி கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி இன்னைக்கு அந்த இடத்துல அன்பு இல்லம் நடந்து கொண்டு இருக்கிறது. சார் யார் சார் கொடுக்குறாங்க? இப்போது சங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவராம்ஜி அவருடைய உடல் தானம் செய்யப்பட்டது, உத்தமராஜ் அவருடைய உடல் தானம் பட்டது, இப்போ சமீபத்தில் சங்கர சுப்ரமணியன் பிஎம் சிறந்த பண்ணார், அவருடைய உடல் தானம் பண்ணப்பட்டது. இப்பெல்லாம் சங்கத்தில் ஜெம் ஆஃப் பர்சன்ஸ் இருக்கிறாங்க. இவர் குடும்பத்தோடு இருக்கிறார், அவங்க பிரச்சாரக்காரனாங்க, உடல் தானம் பண்ணி எழுதி வச்சாங்க. இவருக்கு அந்த பிரச்சனை இருக்காது, அந்த விஷயத்தில் அவர் வர முடியாது. ஆனால் தான் இருக்கிற காலத்திலேயே தன்னுடைய சொத்து சமுதாயத்துக்கு நல்ல காரியத்துக்கு அப்படி எழுதி வச்சவர் வேலை சார். தன்மையான மனிதர். அதாவது எதிர்கட்சி திமுக காரர்கள் பேசியிருக்கிறால் வேலாயுதம் தான் பிஜேபி என்றால் நாங்களெல்லாம் பிஜேபி அப்படின்னு பேசியிருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய தன்மையான மனிதராக இருந்திருக்கிறார். எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருந்தது. ஒரு எம்எல்ஏல காசு செலவழிக்காமல் எம்எல்ஏ ஆகிறதுன்னா சும்மாலாம் கிடையாது. ஓட்டுக்கு நோட்டு கொடுக்காத எம்எல்ஏ அப்படின்னு நாங்கள் சொல்லலாமே, இன்றைக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குல்ல. அதனால் வேலாயுதம் வந்து தமிழகத்தினுடைய முதல் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ. அது வேலாயுதத்தினுடைய மறைவுக்கு ஜே பி நட்டா அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். நாளை காலை பத்து முப்பது மணிக்கு அவருடைய சொந்த கிராமத்தில் கல்குளம் வட்டத்தில் கருப்புக்கோடில் வந்து
இறுதி அஞ்சலி.
இறுதிச் சடங்குகள் நடைபெற இருக்கிறது. ஒரு சிறந்த மனிதரை, சிறந்த முன்னுதாரணமான ஒரு காரியகர்த்தாவை பாரதிய ஜனதா கட்சி இழந்திருக்கிறது. ஹிந்து பரிவார இயக்கங்கள் இழந்திருக்கிறது. அவருடைய ஆன்மா சத்கதி அடைய மீண்டும் பிரார்த்தனை செய்கிறேன்.